அன்பர்களே, இந்த பதிவு குறிப்பாக 40 வயதுக்கு மேற்பட்ட ஆண்களுக்கான பதிவு. மற்றவர்களும் தெரிந்து கொள்ளலாம், தவறில்லை. வேதாத்திரியம் கூறுகிறது, நாம் உண்ணும் உணவே 7 தாதுக்களாக இறை சக்தியால் நம் உடலில் மாற்றப்பட்டு விந்துநாதமாக மாறுகிறது நிறைவாக. மேலும் அந்த வித்து சக்தியானது மூலாதாரத்தில் இருந்து கொண்டு உயிர் சக்தியை தாங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த உயிர் சக்தியே சுழலும் பொழுது ஜீவகாந்தமாக இயங்கி உடலையும் மனதையும் வழி நடத்துகிறது. நமது எண்ணம் மனமாக மலர்கிறது. எனவே வித்து சக்தி தான் ஒரு உயிரின் வாழ்க்கைக்கு ஆதாரமாக அமைகிறது. பொதுவாக வித்து சக்தி ஆண்களுக்கு 40 வயதிற்குள்ளாக அதிகமாகவும் அதற்கு பிறகு படிப்படியாக குறைந்தும் சுரக்கத் தொடங்கும். வித்து சக்தி போதிய அளவுக்கு மேல் சுரக்கும் பொழுது அது வெளியேற்ற வேகம் கொள்ளும். அப்பொழுது பால் உணர்வு, வேட்கை என்பது அதிகமாகும். அதை முறையாக வெளியேற்றுவது, அளவு முறையோடு வெளியேற்றுவது உடல் நலத்தை கொடுக்கும், மன மகிழ்ச்சியை கொடுக்கும். 5 புலன்களான கண்கள், காதுகள், மூக்கு, நாக்கு, தோல் போன்றவைகளால் நாம் இன்பங்களை அனுபவித்து வருகிறோம். ஆனால் பால் உணர்வு என்பது இந்த 5 புலன்களும் ஒட்டு சேர்ந்து அனுபவிப்பது. எனவே பாலுணர்வில் வித்து சக்தி வெளியேறும் பொழுது ஒரு மிக அதிகமான ஒரு இன்பம் உடல் முழுவதும் பரவும். அது இயல்பானது. ஆனால் இந்த இன்பத்தில் மனம் மயங்கி மேலும் மேலும் அளவு முறை மீறி அதில் ஈடுபடும் பொழுது அது பாலுணர்வு என்பது உடல் தேவையாக இருப்பது மாறி மனத்தேவையாக மாறுகிறது.
அப்பொழுது காம எண்ணங்கள் அதிகமாகி வித்து சக்தி அளவுக்கும் முறைக்கும் மீறி வெளியேற்றப்படுகிறது. இதனால் உயிர் சக்தி பாதிக்கப்பட்டு உடலில் நோய்களும் மனதில் தேவையில்லாத எதிர்மறை எண்ணங்களும் அதிகமாகும். முடிந்த வரையிலும் உடல் சம்பந்தப்பட்ட பசி உணர்வு, தாகம், தூக்கம், பாலுணர்வு போன்றவைகளில் மனம் குறுக்கே வந்து அவைகளில் அளவு முறை மீற செய்யும் பொழுது அந்த மனம் சொல்லும் வழியில் செல்லாமல் நாம் விழிப்புணர்வுடன் செயலாற்ற வேண்டும். உடலில் பசி உணர்வு இல்லை, ஆனால் ஒரு உணவை பார்க்கும் பொழுது மனம் அதில் மயங்கி பசி உணர்வு இல்லாமலேயே அதை எடுத்துக்கொள்கிறது. அப்பொழுது நம் உடலில் இயங்கும் தெய்வ சக்திக்கு முரண்பாடாக அது அமைந்து நமக்கு உடல் உபாதைகளை அளிக்கிறது. இதே போல்தான் பால் உணர்வும். தொடர்ந்த காயக்கல்ப பயிற்சி நிச்சயம் அந்த பாலுணர்வில் அளவு முறை மீறுவதையும் பாலுணர்வு வேட்கை மனதால் அதிகமாவதையும் குறைக்கும். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. மேலும் செவ்வாய்க்கோள் யாருக்கெல்லாம் தோஷமாக இருக்கிறதோ அவர்களால் ஐந்தில் அளவு முறை என்பதை பின்பற்றுவது மிகவும் கடினமாக இருக்கும். அதில் பாலுணர்வும் அடங்கும். இதற்கு ஒரே வழி குரு மற்றும் சனி கிரகத்தின் மீது தொடர்ந்து தவம் செய்ய செய்ய அந்த செவ்வாயின் ஆதிக்கம் குறையும். அப்பொழுது இயல்பாகவே மனம் அடங்கத் தொடங்கும். அனைத்திலும் அளவு முறை என்பது இயல்பாகிவிடும். எனவே பஞ்சபூத நவகிரக தவம் தனி மனித அமைதிக்கும் குடும்ப அமைதிக்கும் வாழ்க்கை வளங்களை பெறுவதற்கும் பெரிதும் உதவும். இதை வாரம் 3 முறையாவது செய்து பயன் கொள்வோம் என்று கூறி நிறைவு செய்வோம். வாழ்த்துக்கள்.